தோன்றியது. இந்த நாட்களில் விக்ரம் வாங்கிய அந்த இடத்தில் மிகப் பெரிய வீடு எழுந்தது. அந்த தெருவிலேயே மிக அழகான மிகப் பெரிய வீடாக இருந்தது அது. முழுக்க விக்ரமின் உழைப்பின் பலன். ஆராதனாவுக்கு பிடித்த மாதிரி வீடு இருக்கணும் என்பதற்காக அவளிடம் அவன் யோசனை கேட்டுக் கொண்டான். ரோசியிடமும் கேட்டான். பில்டிங் டிசைனர் என்பதால் அவர்கள் விருப்பங்களை தெளிவாக வடிவமைத்து நிறைவேற்ற முடிந்தது. ஆராதனாவும் விக்ரமும் சேர்ந்து அந்த வீட்டின் வடிவமைப்பை செய்தார்கள். அவர்கள் கனவு போல் திகழ்ந்தது. அன்று மாலை ரமேஷும் கவிதாவும் கோயிலுக்கு சென்று விட்டனர். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆராதனா விக்ரம் வீட்டிற்கு வந்தாள். ரோசி அவளை பார்த்ததும் அன்போடு, ஆராதனா காஃபி குடிக்கிறியா? பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன் என்று புன்னகையோடு கூறி பாதியிலேயே சாம்பாரை விட்டுவிட்டு வெளியேறினாள். அதை கண்ட ஆராதனா, சரி மீதியை நாமே செய்வோம் என்று புடவை ஓரங்களை சுருட்டி கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். அப்போது கதவின் மணி அடித்தது. ஆராதனா கதவை திறந்தாள். அங்கே விக்ரம் நின்றிருந்தான்.
அவளைப் பார்த்ததும் அவன் முகத்தில் மறைக்க முடியாத ஒளி மலர்ந்தது. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்று ஆர்வத்தோடு கேட்டான். ஆராதனா புன்னகையோடு என் அப்பா அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.